கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, யூஜின் இறை அலைகள் என்னும் இந்த யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டின் இறுதி மாதத்திற்குள் வந்திருக்கின்றோம். இது இறைவனுக்கு நன்றி கூறும் மாதம். இந்த மா ஆண்டு முழுவதுமாக இறைவன் நம்மை வழிநடத்தி வந்தமைக்காக நாம் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அதே நேரத்தில இந்த ஒரு மாதம் மகிழ்ச்சியின் மாதம். காரணம், இந்த மாதம் எட்டாம் தேதி அன்னை மரியாள் அமல உற்பவி என்கின்ற பெருவிழாவை நாம் கொண்டாட இருக்கின்றோம். அதே தருணத்திலே உலக மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவையும் அர்த்தத்தோடும் ஆனந்தத்தோடும் நாம் கொண்டாடி நமது மகிழ்ச்சியை பிறரோடு பகிர இருக்கின்றோம். அதே தருணத்திலே இந்த ஒரு மாதம் தயாரிப்பின் மாதம். இயேசுவின் பிறப்பிற்காக மட்டுமல்ல, இயேசுவின் வருகைக்காக நம்மையே நாம் தயாரித்துக் கொள்ளும் மாதமும் கூட. இந்த ஒரு மாதம் ஆண்டின் இறுதி மாதமாக இருந்தாலும் இது ஒரு துவக்கத்தின் மாதமாகவும் இருக்கின்றது. காரணம், நமது கிறிஸ்தவ வழிபாடு ஐந்து காலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், தவக்காலம், இயேசுவின் உயிர்ப்பின் காலம், பொது காலம் என்று ஐந்து காலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறை நாம் துவங்குவதன் வழியாக இந்த வழிபாட்டின் ஆண்டிலே முதல் ஞாயிறாக துவங்குகின்றோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தைகளை மையமாக கொண்டு நாம் நமது சிந்தனையை துவங்குவோம். இந்த இறை வார்த்தை எதை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றது என்பதை சற்று தியானித்தவர்களாக இருப்போம். நாம் வாசிக்கின்ற இந்த முதல் வாசகத்திலே எரேமியா வழியாக இறைவன் சொல்கின்ற வார்த்தை, அவர் கொடுத்த வாக்கை மறவாதவர், அவர் கொடுத்த வாக்கை நிறைவு செய்பவர், வாக்கு மாறாத இறைவன். என்ன அப்படி வாக்கு கொடுத்தார் என்றால், நீதியின் தளிர் ஒன்று தோன்றும் என்று வாக்கு. தாவீதின் குலத்திலிருந்து அந்த ஒரு நீதியின் இறைவன் தோன்றுவார், அவர் அமைதியை ஏற்படுத்துவார். இறைவனுக்கு பெயரே நீதியின் இறைவன் என்று சொல்கின்றார். இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இரண்டாம் வாசகத்தில பவுலடியார் தெசலோனிக்க மக்களுக்கு எழுதிய முதல் திருமுகம், புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு நூட்களில் தெசலோனிக்க மக்களுக்கு எழுதிய முதல் திருமுகம்தான் புதிய ஏற்பாட்டு நூல்களில் முதலில் எழுதப்பட்ட நூல்களா நூலாக கருதப்படுகின்றது. அதில் பவுலடியார் இரண்டு விண்ணப்பங்களை வைக்கின்றார். அந்த இரண்டு விண்ணப்பங்களில் ஒன்று, இந்த தெசலோனிக்க இறை சமூகம் அவர்கள் ஒருவர் மற்றவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அன்பில் வளர வேண்டும் என்கின்ற விண்ணப்பம், அதற்காக இறைவனின் ஆசிருக்கான விண்ணப்பம். இரண்டாவதான விண்ணப்பம், அவர்கள் இறைவனை சந்திக்கும் பொழுது அவர்கள் குற்றமற்றவர்களாக தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை சந்திக்க வேண்டும் என்கின்ற விண்ணப்பம். மூன்றாவதாக அவர் அவர்களை கேட்டுக்கொள்வது, இறைவனை சந்திப்பதற்கு அவர்கள் தங்களையே பக்குவப்படுத்திக் கொள்பவர்களாக, அவர்கள் இறைவனுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விண்ணப்பம். இன்று நாம் வாசிக்க கேட்க இந்த நற்செய்தி வாசகம் இரண்டு பகுதிகளை கொண்டது. மானிட மகனின் வருகை எப்படி இருக்கும், அவரின் வருகையின் போது இயற்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும், அந்த மாற்றத்தினால் வரக்கூடிய அச்சம், கலக்கம் இது எப்படிப்பட்டதாக இருக்கும், இது ஒரு எச்சரிக்கையின் செய்தியாகவும் இருக்கின்றது. அதே நேரத்திலே மானிட மகன் வரும் பொழுது அது ஒரு ஆனந்தத்தின் செய்தியாகவும் இருக்கின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று இயேசு சொல்கின்றார். காரணம், அவர்கள் இறைவனை முகமுகமாக தரிசிக்கின்ற ஒரு தருணம் அது. கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து பிறப்பு விழா என்பது இயேசுவின் முதலாம் வருகை, இயேசுவின் இறுதி வருகை இரண்டாம் வருகை என்று இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம். இதற்கு இடைப்பட்ட ஒன்றும் இருக்கின்றது. பல நேரத்திலே நாம் அதை மறந்து விடுகின்றோம். முதல் வருகை இறுதி வருகைக்கு நடுவில் இருப்பது இயேசுவின் அன்றாட வருகை. பல நேரத்தில் நாம் இதை பற்றி சிந்திப்பதில்லை. இயேசு ஒவ்வொரு நாளும் நம்மை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றார். நாம் விழிப்பாக இல்லாத பொழுது சந்திக்க வருகின்ற இயேசுவை நாம் நழுவ விடுகின்றோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்து மதத்திலே மாணிக்க வாசகர் என்கின்ற ஒருவர் இருந்திருக்கின்றார். திருவாசகம் என்கின்ற ஒப்பற்ற ஒரு இறை அனுபவத்தின் நூலை வெளி எழுதியவர் அவர். அவர் தன்னை பற்றி இவ்வாறு சொல்கின்றார், நாயினும் கடையேன் என்று சொல்கின்றார். காரணம், தன் உரிமையாளன் என்ன ஒரு மாறு வேடத்தில் வந்தாலும் அவன் வளர்க்கின்ற நாய் அவனை பார்த்து குரைப்பது கிடையாது, வாலை ஆட்டி கொண்டு செல்கின்றது. காரணம், அந்த நாய்க்கு தெரியும் அவன் மாறு வேடத்தில் இருந்தாலும் அவன் என் உரிமையாளன் என்று. இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பார்க்க ஒவ்வொரு நாளும் பல வேடத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். பாருங்கள், உயிர்த்த இயேசு மகதலா மரியாவுக்கு தோன்றும் போது கல்லறையில் ஒரு தோட்டக்காரனாக தோன்றினார்.
அதே நேரத்தில் இரண்டு சீடர்கள் எமாவுசுக்கு செல்லும் பொழுது அதே உயிர்த்த இயேசு ஒரு வழிப்போக்கனாக தோன்றினார். அதே இயேசு சீடர்கள் திபேரிய கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு முதியவராக தோன்றி பிள்ளைகளே என்று அழைக்கின்றார். இயேசு ஒவ்வொரு நாளும் நம்மை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் நாம் விழிப்பாய் இல்லை எனில் நம்மை சந்திக்க வருகின்ற இயேசுவை நாம் நழுவ விட்டு விடுவோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகம் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்வது காரணம் நாம் அஞ்சி நடுங்கி பயந்து ஓட வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. எதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? இறைவன் என்னை சந்திக்க வரும் பொழுது அவரை நான் எதிர்கொண்டு செல்வதற்காக, நான் என் தலையை நிமிர்ந்து அவரை பார்ப்பதற்காக என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படியாகத்தான் ஒரு நாள் புனித யூஜின் இயேசுவின் குரலை கேட்டார். உடனே விழித்தெழுந்தார். அவரின் வாழ்க்கை மாறியது. இன்றைய இறை வார்த்தை நம்மை விழித்த அழைக்கின்றது, எச்சரிக்கையாயிருக்க அழைக்கின்றது. இறைவன் எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் வரலாம். நான் எதிர்பார்க்கின்ற ரூபத்தில் மட்டும் இறைவன் வருபவர் அல்ல. நான் எதிர்பாராத மனிதர்கள் வழியாகவும் இறைவன் வரக்கூடியவராக இருக்கின்றார். ஆக நாம் விழிப்பாயிருப்போம், அதற்கான அருள் வேண்டுவோம். இந்த மாதத்தை அர்த்தமுள்ள ஒரு மாதமாக, பகிர்வின் மாதமாக, நன்றியின் மாதமாக கொண்டாடுவோம். இறைவனின் ஆசீர் நம் ஒவ்வொருவரோடும் நம் ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் தங்கட்டும். ஆமென்.